தங்கம் தென்னரசு சொல்றாரு, நீங்க பாட்டுக்கு டக்குன்னு குறைச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு வருமானம் குறையுமேன்றாரு. வருமானம் வருதா?
இல்ல, மாநில அரசுக்கான வருவாய் இப்ப இங்க எஸ்ஜிஎஸ்டின்னு ஒண்ணு போடுறோம் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய வருவாய் எங்களுக்கு கம்மியாகுமே. ஏற்கனவே நாங்க காம்பன்சேஷன் கேட்ட மாநிலம், இப்ப நீங்க அதுல வந்து குறைக்கிறீங்க அப்படின்னா எங்களுக்கு ரெவன்யூ கம்மியாகும்ல அப்படிங்கிறாரு.
எப்படி குறையும் உங்களுக்கு? டிமாண்ட் ஏறாதா? இப்போ நீங்கள் ப இருபத்தெட்டுலேருந்து பதினெட்டு கொண்டு வந்தீங்கன்னா, இங்கே ப பன்னெண்டுலேருந்து அஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா விலை ஏழு பர்சன்ட் குறையுது.
ம்.
இங்கே இங்கே டிமாண்ட் அதிகமாகும், வாங்குறவங்க அதிகமாகுவாங்கல்ல. அப்போ நேற்று வரைக்கும் அஞ்சு பேர் வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ பதினஞ்சு பேர் வாங்குவாங்க.
ம்.
அதானே ஜிஎஸ்டியோட கான்செப்ட். அது தெரியாமல் ஒருத்தர் நிதி அமைச்சராக இருக்கார். அதை விடுங்க. முதல்ல சொன்னாங்க பணமே வர்றதில்ல, எனக்கு ஜிஎஸ்டி வந்ததுனால பெருத்த நஷ்டம்னு சிஎம் சொன்னார். ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து குரல் வலையை நெரிச்சு நெரிச்சிட்டீங்கன்னாங்க. நல்லா அந்த வார்த்தையெல்லாம் கரெக்டாக பிடிச்சிக்கணும். குரல் வலையை நெரிச்சிட்டீங்க, யாருக்கு? மாநில அரசுகள்ல கொடுங்கோலமான ஒரு ஒரு ஜிஎஸ்டின்னாங்க. இப்போ என்ன சொல்றாரு, வருமானம் குறையுமே, என்ன நீங்க நேற்று வரைக்கும் நூறுரூவா கொடுத்துருந்தீங்க, இப்போ எண்பது ரூபான்றீங்க, அப்போ வருமானம் வருது. வரலன்னு சொன்னாரு. நிதி அமைச்சர், நிதி செயலாளராக இருந்த உதயச்சந்திரன் சொல்றாரு, முன்னாடி இருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வருது வருமானம்.
வருமானம் அதிகமாக இருக்கு.
நம்ம எது கரெக்ட்? அவர் என்ன சொல்றாரு, எட்டு லட்ச ரூபா வரும்போது உனக்கு என்ன பங்களிப்பு போயிருக்கும்?
ம்.
எட்டு லட்ச ரூபா சிஎம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரும்போது உனக்கு எவ்வளோ பங்களிப்பு போயிருக்கும்? இருபத்தி ரெண்டு லட்சம் வரும்போது எங்க உனக்கு எவ்வளோ போயிருக்கும்? அதிகமாக தானே போயிருக்கும். இதெல்லாம் பொய்ங்க, இதெல்லாமே பொய். அதுலேயும் வந்து கரெக்டாக டெவல்யூஷன் கரெக்டாக பண்ணுறாரு. அது அவங்களுக்குலாம் கரெக்டாக தெரியுது. இப்போ என்னன்னா, இந்த கிரெடிட் அவருக்கு போயிடக்கூடாது. உலகத்திலேயே இந்தியாவில் முதல் பிரதமர் வரியை குறைச்சது. பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு இன்கம் இன்கம் டேக்ஸ் கிடையாது ஃபார் சேலரி. நடக்குமா எங்காவது? ஒரு லட்ச ரூபா.
இல்ல, ஆனா அதுலயும் விமர்சனம் வச்சாங்களே. அப்போ இந்த அரசு என்ன சொல்ல வருதுன்னா, மாசம் ஒரு லட்ச ரூபா வாங்குறவங்களை வந்து ஏழைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ கிரீமி லேயர் வந்து எட்டு லட்சம்ன்றது மாற்றுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் கிரீமி லேயர் வந்து எட்டு லட்ச ரூபான்னு எவ்வளோ தெரியுங்களா? மாதம் அறுபத்தையாயிரம் ரூபா. அறுபத்தையாயிரம் ரூபாய் ஏழையாங்க, மூணு லட்சம் ஆகுங்க. அங்கே போய் கிரீமி லேயர் கேட்கும்போது மட்டும் அப்பா உனக்கு எவ்வளோப்பா சம்பளம், அப்போ நம்ம வீடெல்லாம் சேர்த்தா அறுபது ரூபா வருதுப்பா, அறுபது ரூபாய்க்கு மேலே தான் கிரீமி லேயர் இருக்கணும். அப்போனா நான் கிரீமி லேயரில் வந்துடுவேன். அப்போது ஏத்துன்றது அங்கே போய் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு அறுபத்தஞ்சு ம் எழுபதுன்றது. இங்கே வந்து எழுபதாயிரம் சம்பாதிக்கணும் ஏழையாங்கிற. அப்போ நீ ஏழையும் கேட்டால் அவன் நான் ஏழையாங்கிறாரு. அதுதான் அவர் ரொம்ப அழகான பண்ணுறாரு. எட்டு லட்ச ரூபா வரைக்கும் கிரீமி லேயர் இருக்குது, பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நோ டேக்ஸ்.
ம், ம், ம்.
அப்போ உனக்கு நாலு லட்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க வச்சுக்கோங்கிறாரு சேலரி மட்டும். இது எல்லாமே தெரியும். இதெல்லாம் மக்களுக்கு வந்து இந்த விஷயமும் இன்னொரு அந்த அந்த ஜிஎஸ்டி குறைஞ்சதுக்கப்புறம் அதனோட விலைவாசி உண்மையான இது என்னன்னா மக்களுக்கு போய் சேரும். அப்போ மக்களுக்கு தெரியும். இப்போவே கார் விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு, ஏசி விலை குறைஞ்சிருச்சுன்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் குறையும்.